ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். Namba Aathu Periyava அன்பர்களுக்கு அடியேன் லக்ஷ்மி ஹரி அநேக நமஸ்காரம். நம்மெல்லாம் பெருமாள் கோவிலுக்கு போகிறச்ச பெருமாளை சேவிச்சு தரிசனம் ஆனதுக்கப்புறம் நமக்கு துளசி தீர்த்தம் கொடுப்பா, சடாரி வைப்பா. இது பெருமாள் கோவிலில் நம்மளுக்கு எப்போதுமே கிடைக்கிற ஒரு மகாபாகியம். பொதுவாக சொல்லப்படுற ஒரு கருத்து என்ன அப்படின்னா, சிவஸ்தலங்களுக்கு சிவாலயங்களுக்கு போகிறச்ச எல்லா சந்நிதியும் தரிசனம் பண்ணிட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி கொடிமரத்துக்கிட்ட நமஸ்காரம் பண்ணிண்டு சிவாலயத்தில் சில நிமிஷங்கள் உட்காந்துட்டு கிளம்பணும். ஆனால் பெருமாள் கோவிலுக்கு போகிறச்ச மட்டும் நமஸ்காரம் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் எல்லா சன்னதியும் தரிசனம் பண்ணுறதுக்கு போகணும். இது வரைக்கும் நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்காது. இதுக்கு காரணம் இருக்குது. இது ஏன் நம்ம பெருமாள் கோவிலில் நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சந்நிதியெல்லாம் தரிசனம் பண்ண போகணும் அப்படின்னா, பெருமாள் சந்நிதியில் பெருமாளை தரிசனம் பண்ணதுக்கப்புறம் தலையில் சடாரி வைக்கிறா இல்லையா? நம்ம தரிசனம்லாம் முடிச்சிட்டு வந்து நமஸ்காரம் பண்ணால் தலையில் இருக்கிற சடாரி பெருமாளோட ஆசீர்வாதம் நம்ம நமஸ்காரம் பண்ணும்போது தரையில் பட்டுடுமா. அது தவறானது. அதனால தான் பெருமாள் கோவிலுக்கு போகும்போது நமஸ்காரம் பண்ணிட்டு அப்புறம் சந்நிதிகளுக்கெல்லாம் போகணும். சரி, நம்மளுக்கு பெருமாள் சந்நிதியில் சடாரி வைக்கிறாளே, அதுக்கு காரணம் என்ன அப்படின்றது நம்ம யாருக்குமே தெரிஞ்சிருக்காது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இதற்கு காரணம் இருக்குன்னு பெரியவா அந்த காரணத்தை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கா. ஒரு முறை வைகுந்தத்தில் மகாவிஷ்ணு தன்னோட பாதரட்சைகளோட அவரோட அறைக்குள்ள நுழைஞ்சிட்டாராம். அப்போ கிரீடம் பெருமாளோட பாதரட்சையை பார்த்து, நீ இருக்க வேண்டிய இடம் வெளியில தான், உள்ளெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு அவமரியாதையா பேசித்தான். இதை கேட்டு பாதரட்சை அழுதுண்டே இருந்துதான். இதை தெரிஞ்சுட்ட மகாவிஷ்ணு பாதரட்சை கிட்ட சொன்னாராம், நீ கவலைப்படாத, அடுத்து நான் ராமாவதாரம் எடுக்க போறேன். அந்த அவதாரத்துல நீ தான் நாட்டையே ஆள போற. அப்போ உன்னோட பெருமை இந்த லோகத்துக்கே புரிய வரும்னு சொன்னாராம். இந்த பாதரட்சைக்கு பெருமை சேர்க்கிற விதமாக தான் பரதன் ராமரோட பாதங்களை தன்னோட தலையில சுமந்துண்டு பாதரட்சைகள் மூலமா நாட்டை ஆட்சி பண்ணாராம்.
இந்த பாதரட்சைக்கு பெருமை சேர்க்கிற விதமாக தான் பெருமாள் கோவில்களில் நம்மளுக்கு சடாரி வைக்கப்படுது. எவ்வளவு அழகா பகவான் அனுகிரகம் நம்மளுக்கு எப்படியெல்லாம் கிடைக்கிறதுன்றத மகா பெரியவா விளக்கம் கொடுத்துருக்கா பாருங்கோ. இனிமேலாவது பெருமாள் கோவிலுக்கு போகும்போது சந்நிதியிலையும் கொடிமரத்துக்கிட்டையும் நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பெருமாளை தரிசனம் பண்ணி அவருடைய பாதரட்சைகளான சடாரியை நம்ம வாங்கி ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். இது பெரியவா நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிற ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.